உயரமான மாமரங்கள், புளிய மரங்களால் சூழப்பட்ட ஓர் அமைதியான கிராமம். அதன் நடுவில் ஒரு பழைய மர வீடு. ஆடம்பரம் எதுவும் இல்லாத இந்த வீடு பன்னிரண்டு வயது குணால் மற்றும் தாராவின் சிறப்பு இடமாக இருந்தது. ஒரு மழைக்கு பிறகு குணால் தளர்ந்த பலகையின் கீழ் ஒரு பழைய தகர பெட்டியை கண்டான். அதில் மறைந்திருந்தது காலத்தின் ஓர் மௌனக்குரல், புகைப்படங்களும் ஒரு உலர்ந்த ரோஜா, ஒரு கடிதமும். கடிதம் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மீனா அருண். ஒரு மர வீட்டின் நினைவுகள். ஒரு நட்பை முடித்த வாக்குவாதம். கடைசியில் ஒரு வரி. இதை நீங்கள் கண்டுபிடித்தால் அருணிடம் மன்னிப்பை கூறுங்கள். நான் இன்னும் நம்முடைய கதைகளை இழக்கிறேன். தாத்தா கடிதத்தை மெதுவாக வாசித்தார். கண்களில் ஒரு பழைய புன்னகை. அருண் இப்போதும் இங்கே இருக்கிறார் என்றார். மீனாவை நான் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறேன். குணால் மற்றும் தாரா அருணை சந்தித்தனர். அவர் கடிதத்தை படித்தபோது அவனது கைகள் நடுங்கின. அவள் என்னை மறந்துவிட்டாள் என நினைத்தேன் என்றார் மெதுவாக ஜன்னல் வழியே தொலைவை பார்த்தபடியே. ஒரு மாதம் கழித்து ஒரு பதில் வந்தது. மீனா எழுதியிருந்தாள், அவனிடம் நானும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். கடிதத்தில் நெகிழ்ச்சி, நினைவு, மௌனம் அனைத்தும் கலந்திருந்தன. மர வீட்டின் ஜன்னலிலிருந்து குணால் மற்றும் தாரா பார்த்து கொண்டிருந்தனர். கீழே மீனா மற்றும் அருண் அந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தனர். வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் சிரிப்புகள் அதிகமாக இருந்தன. மரவீடு இப்போது வெப்பமாக உணர்ந்தது. குழந்தைகள் தங்கள் நினைவுகளை பதிந்த குறிப்புகளைச் சேர்த்தன. ஆண்டுகள் சென்றாலும் மரம் உயர்ந்தே நின்றது. அதன் கிளைகளில் ஆயிரம் கதைகளைத் தாங்கி.